அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கழக பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர்.
தருமபுரி மாவட்ட Kazhagam சார்பில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள மோளையானூரில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் திரு டி கே ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பி பழனியப்பன் கலந்து கொண்டு தேர்தலில் ஆற்ற வேண்டிய களப்பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். இந்த கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கழக பொருளாளர் திரு எம் ரங்கசாமி, கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கே எஸ் கே பாலமுருகன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். வரும் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமோக வெற்றி பெற பாடுபடுவோம் என கழகத்தில் இணைந்தவர்கள் தெரிவித்தனர். மதுரை புறநகர் தெற்கு மாவட்டம் டி கல்லுப்பட்டியைச் சேர்ந்த திமுக ஓபிஎஸ் அணிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட கழக செயலாளர் திரு இ மகேந்திரன் முன்னிலையில் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் ஒன்றிய செயலாளர் திரு பாலகிருஷ்ணன், நகர செயலாளர் திரு குணசேகர பாண்டியன் மற்றும் மாவட்ட கழக அணி செயலாளர்கள் உடனிருந்தனர். நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் திரு இ வேலாயுதம் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புதிய தமிழகம், பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ அந்த கட்சியிலேருந்து நாங்கள் இப்போ அவர் TTV Dinakaran அவர் கட்சிக்கு நாங்கள் ஜாயின் பண்ணுறோம். எல்லாருமே சேர்ந்து எல்லா இளைஞர்கள் தான் எல்லாருமே. எல்லா பக்கமுமே அவருடைய நேம் நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் இருந்த கட்சி எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல. ஆனால் இவர் நல்லா பண்ணுவாங்கனால நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
திருப்பூர் புறநகர் மாவட்டம் தாராபுரத்தில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் திரு சி சண்முகவேலு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் சமூக வலைத்தளங்கள் மூலம் பிரச்சாரம் செய்து நாற்பது தொகுதிகளிலும் கழக வேட்பாளரை மகத்தான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. கழக அமைப்பு செயலாளர் திரு கே ஜி சண்முகம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில இணைச் செயலாளர் திரு கேசவன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு சுஜித்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிக்குழு ஆய்வுக் கூட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் கழக வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய அயராது பாடுபடுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தென்மண்டல பொறுப்பாளர்கள் திரு மாணிக்கராஜா, திரு ஆர் பி ஆதித்தன், அமைப்பு செயலாளர் திரு கே டி பச்சைமால், மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் திரு லட்சுமணன், மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெங்கின்ஸ் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.